அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருந்தாலுமே இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கனாலுமே Time management அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது சீக்கிரமாக எல்லா வேலையுமே முடிஞ்சிடும். ஸோ கொஞ்சம் வேலை செய்கிற நேரத்தில் நம்ம நிறைய வேலை பண்ணிவிட்டு அதிகமாக ரெஸ்ட்டும் எடுத்துக்கலாம். அதுக்கு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுக்கு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. Time management அப்படின்றது ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. நம்ம சில விஷயங்களை முன்கூட்டியே சோம்பேறித்தனம் இல்லாமல் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் இந்த வேலை பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது நமக்கு நிறைய நேரம் கிடைக்கும். ஸோ நமக்கு சோம்பேறித்தனமும் வராது. ஸோ ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாமே செம்ம காற்று, அதே நேரத்தில் நல்ல மழையுமே இருந்துச்சு. இந்த vlog பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங்லேருந்து எடுத்தது. தேர்ஸ்டே ஈவினிங்லேருந்து இன்னைக்கு ஆஃப்டர்நூன் வர உள்ள vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா டின்னருக்கு எந்த வேலையுமே இல்லை. கொஞ்சமாக ரைஸ் இருந்துச்சு, அண்ட் இறால் குழம்பு வச்சுருந்தேன், அதுவுமே இருந்துச்சு. அதனால நைட்டு டின்னர் பண்ணுற வேலை இல்லை. ஸோ நமக்கு டின்னர் பண்ணுற வேலை இல்லை அப்படின்னு நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலை. இந்த நேரத்தில் என்ன வேலை பண்ணலாம் அப்படின்னு நான் யோசித்து சில விஷயங்கள் பெண்டிங்கில் இருந்துச்சு. ஸோ அந்த விஷயத்த முடித்தேன். இந்த மாதிரி காஞ்ச மிளகாலாம் பார்த்தீங்கன்னா மழை நேரங்களில் ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஓரங்கள் போயிடும், சீக்கிரமாகவுமே கெட்டு போயிடும். அதுக்கு நம்ம இதை வாங்கி வச்ச உடனேயே இந்த மாதிரி நல்லா உப்புக்கள் சேர்த்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நாள் வரும். இது நான் வெயில் காலத்துலேயும் பண்ணுவேன், மழை காலத்துலேயும் பண்ணுவேன். ஏன்னா மோஸ்ட்லி காஞ்ச மிளகா பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம யூஸ் பண்ணிப்போம். அதனால இந்த மாதிரி நல்லா வறுத்து ஒரு சைடில் நான் எடுத்து வச்சுக்கிறேன். இது ஆறிட்டு இருக்கட்டும். இதுக்கு இடையில உப்புக்கள் வந்துட்டு வறுக்க போகிறேன். நான் வந்து உப்புத்தூள் வெளியில் கடையில் வாங்கி யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா வெளியில் பேக்கெட்டில் நீங்கள் உப்புத்தூள் வாங்கினீங்கன்னா அதில் வந்து அயோடின் கலந்துருக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடிய விஷயங்களே போதுமானது. ஸோ உப்புக்கள் எப்போவுமே இந்த மாதிரி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருவேன். ஸோ பிளேட்டில் போட்டு ஆறிட்டு இருக்கட்டும். இது நல்லா ஆற வச்சு நம்ம நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு சூப்பரான உப்புத்தூள் ரெடி ஆகிடும். நம்ம வெளியில் கடையிலலாம் ஒன்றும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அது ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு இடையிலேயே இந்த மிளகா பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் கூலாயிடுச்சு. இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக நான் கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுப்பேன். நம்ம டெய்லி ஸ்கூல் டைமில் காலையில் எந்திரிச்சு நம்ம வேலை பண்ணும்போது ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப முக்கியம். நம்ம பெரிய விஷயங்களை ப்ரிப்பேர் பண்ணுறதை விட சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மிஸ்டேக் பண்ணிடுவோம். அதாவது அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம விட்டுருவோம். ஆனால் நீங்கள் எந்த விஷயத்த அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் விடுறீங்களோ அது உங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு வேலையாக இருக்கும். அதில் ஒன்று தான் இந்த மாதிரி காஞ்ச மிளகாயை கட் பண்ணி யூஸ் பண்ணுறது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் கூட பண்ணவே இல்லை அப்படின்னா ஒரே ஒரு டைம் நான் சொல்கிற மாதிரி பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வேலை வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதை எடுத்து தனியாக பிச்சு போட்டுட்டு அதை குப்பையில் போட்டுட்டு இந்த மாதிரி வேலை எதுவுமே இல்லை. ஸோ குட்டி குட்டி வேலையை கூட நம்ம வந்துட்டு ரொம்ப அசால்ட்டாக இருக்காமல் அதுலேயுமே நம்ம கரெக்டாக இருக்கும்போது டைம் மேனேஜ்மெண்ட்டோடு நம்ம வேலை பண்ண முடியும். இப்போ வந்துட்டு உப்புக்கள் நல்லா ஆறிடுச்சு. ஸோ அதையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிடுறேன். இதில் வந்து ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம மிக்சியில் போட்டு உப்புக்கள் அரைக்கும் போது மிக்சியோட பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும் உங்களுக்கு. அண்ட் இந்த உப்புக்கள் வந்துட்டு நம்ம வறுக்காமல் பவுட்ரு பண்ணோம் அப்படின்னா ஒரு மாதிரி நீர் கோர்த்த மாதிரி ஆயிடும், சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். அதனால நல்லா வறுத்துட்டு நம்ம பவுட்ரு பண்ணும்போது நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி நல்லா ட்ரையாக இருக்கும். எப்போவுமே ஒரு பொருள் தீந்து போயிடுச்சு அப்படின்னா அதை கையோட வாஷ் பண்ணிட்டு அதை ரீயூஸ் பண்ண பாருங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பொருள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை அப்படியே லைட்டாக தொடச்சிட்டு திரும்ப ரீஃபில் பண்ணி வச்சிருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது Kitchen ஐ வந்து டீப் க்ளீனிங் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லா திங்ஸையுமே எடுத்து நீங்கள் கழுவி காய வச்சு திரும்ப ரீஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு இப்படி எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக நான் வந்து சிரட்டை குட்டி பீஸாக கட் பண்ணி உள்ளே வைக்கிறேன். இந்த மாதிரி வைக்கும்போதும் நீர் கோர்க்காமல் இருக்கும். இல்லைன்னா கொஞ்சமாக சின்ன துணியில் நீங்கள் அரிசி சேர்த்து ஒரு முடிச்சு மாதிரி போட்டு உள்ளே வச்சுக்கலாம். நான் வந்து உப்புக்கல்லுக்கு அந்த மாதிரி பண்ணுவேன். ஸோ அதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அரிசி வாங்கியிருந்தேன். அதனால அந்த அரிசி கொட்டுற அந்த பக்கெட்டுமே வாஷ் பண்ணிவிட்டு நான் காலையிலேயே காய வச்சுட்டேன். ஸோ நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஸோ அதையுமே நான் ஃபில்லப் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஃபில் பண்ணிட்டேன். இதெல்லாமே நமக்கு பெரிய விஷயம் கிடையாது, இது எல்லா வீட்லேயுமே பண்ணுறது தான் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு Motivation கிடைக்கும். சரி ஓகே, நம்மளும் இந்த மாதிரி சோம்பேறித்தனம் இல்லாமல் நம்ம சுறுசுறுப்பாக பண்ணலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும். அதுக்காக தான் இந்த ஃபைஹா பேபி வந்துட்டு ஹோம்ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு வேலையில் மூழ்கிட்டாங்க. இவ வந்து என்ன மாதிரியே துரு துருன்னு இருப்பா. ஸோ எனக்கு சின்ன வயசுலேயே ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருப்பேன். எனக்கு சும்மா இருக்கிறதுலாம் பிடிக்காது, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது பிடிக்காது. அதே மாதிரி தான் ஃபைஹா பேபி. இப்போ ரீசெண்டாக இந்த பிரேஸ்லெட் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. எல்லாருமே இந்த Business பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஊரில் முக்கால்வாசி பேர் இந்த Business தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரே ஒரு டைம் நான் வெளியிலேருந்து அமௌண்ட் கொடுத்து வாங்கினேன். இது எப்படின்லாம் எனக்கு தெரியலை. பட் அதை பார்த்துட்டே ஃபைஹா பேபி இது ஈஸியாக பண்ணிடலாம், நானே பண்ணுவேன், எனக்கு வாங்கி கொடுங்கம்மான்னு ரொம்ப நாளாக கெஞ்சி கேட்டுட்டு இருந்தா. அதனால ஒரு குட்டி குட்டி பேக்கெட் ரெண்டு பேக்கெட் வாங்கி கொடுத்து அதில் பிரேஸ்லெட் ஆல்ரெடி பண்ணியாச்சு. இது வந்துட்டு ஏற்கனவே வாங்கி யூஸ் பண்ண பிரேஸ்லெட்டில் அந்த பாசி பார்த்தீங்கன்னா இடையிடையில லைட்டாக கருத்து போன மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த பிரேஸ்லெட்டை கட் பண்ணிவிட்டு அந்த கருத்து போன பாசி எல்லாத்தையும் எடுத்துட்டு அவங்களாவே ஏதோ மேக் பண்ணிட்டு இருந்தாங்க.
அவங்களுக்கு ஃபைனலாக இந்த முடிச்சு போடுறது மட்டும் டைட்டாக அது மட்டும் நான் பண்ணி கொடுப்பேன். மற்றபடி எல்லாமே அவங்களாவே பண்ணிடுவாங்க. இதில் அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அந்த பீட்ஸ் எல்லாமே காலி ஆயிடுச்சு. திரும்ப எனக்கு ஆர்டர் போட்டு கொடுங்க, இல்லைன்னா எனக்கு உண்டியலில் நான் சேர்த்த காசு இருக்குது, அதில் எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இன்ஷால்லா வாங்கி கொடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய பீட்ஸுக்கு இடையில குட்டி குட்டி பாசி வச்சு எல்லாமே அவங்களோட க்ரியேட்டிவிட்டி தான்.
Experiment success.
And நம்ம Kitchen இல் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ண விஷயங்கள்லாம் ஒன்று ரெண்டு நான் முடிச்சிட்டேன் ஃபைனலாக. ஏன்னா டின்னர் பண்ணுற வேலையும் இல்லை. அண்ட் ஒரு மூணு நாளைக்கு நல்லா வெயில் போட்டுட்டு இருந்துச்சு, அதனால நல்லா காய வச்சு எடுத்தது. இது வந்து நம்மளுடைய பாத் பவுடர் தான். ஸோ நம்மளோட பாத் பவுடர் பார்த்தீங்கன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இது என்ன அப்படின்னு நினைப்பீங்க. அவங்களுக்காக ஒரு சின்னதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம பாத் பவுடர் பார்த்தீங்கன்னா பதினாறு வகையான பொருட்களால் தயாரிச்சிட்ருக்கோம். இதை நம்ம டெய்லி சோப்புக்கு பதிலாக குளிக்கும்போது யூஸ் பண்ணிட்டு வந்தோம், நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே நீங்கிடும். அண்ட் சன்டானை எல்லாமே ரிமூவ் பண்ணி ஸ்கின்னுக்கு நல்ல ஃப்ரெஷ்னஸ் அண்ட் க்ளோயிங் கொடுக்கும். ஸோ நல்லா பளபளன்னு நம்ம மின்னணும் அப்படின்னா இந்த பாத் பவுடர் யூஸ் பண்ணாலே போதும். நீங்கள் எந்த காஸ்ட்லியான சோப்பு க்ரீம் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்பவே கம்மியான வர்த்தான ஒரு ப்ரைஸில் தான் இந்த ஒரு பாத் பவுடர் நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதில் ரொம்ப முக்கியமானது குப்பை மேனி. ஸோ மேனியில் இருக்கக்கூடிய குப்பைகளை நீக்கிறதுக்கு தான் இந்த குப்பை மேனி யூஸ் பண்ணுறோம். அண்ட் அடுத்ததாக இந்த செம்பருத்தி பூ நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு கலரை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் இந்த பாத் பவுடரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது நீங்கள் தேய்ச்சி குளிச்சு அன்னைக்கு ஃபுல்லாமே ஒரு மேக்கப் போட்ட மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக பள பளன்னு இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு வர்த்தான ஒரு ஸ்கின் ஒயிட்னிங் பாத் பவுடர் தான் இந்த பாத் பவுடர். ஸோ இது வந்துட்டு பதினாறு பொருட்கள் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறது கஷ்டம். ஆனால் இது எங்களுக்கு ஈஸியாக கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய ரிசோர்ஸ் ஆர்கானிக்கில் இது சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம பாத் பவுடர் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி நம்ம அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சாச்சு தனியாக. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் தான் இதை அரைச்சி வந்துச்சு ஃப்ரெஷ்ஷாக, face pack and hair pack ரெண்டுமே. ஸோ அதை கொண்டு வந்த உடனேயே கொஞ்சமாக லைட்டாக நான் வந்து நல்லா ஆற வச்சுருந்தேன், ரொம்ப சூடாக இருந்துச்சு. நல்லா ஆற வச்சுட்டு அதை ஃபுல்லாக நான் வந்து ஜலிச்சு எடுத்துட்டு ஃபுல்லாக பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்துட்டு இந்த வேலை எனக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியும் அப்படின்னு நீங்கள் சில பேர் நினைப்பீங்க. அப்படி கிடையாது. நான் சில விஷயங்களை முன்கூட்டியே ப்ரிப்பேர் பண்ணிட்டு எனக்கான நேரத்தை நான் ஒதுக்கி இந்த வேலை பண்ணிகிட்ருக்கேன். நார்மலாக ஹவுஸ் ஒய்ஃபாக மட்டுமே நீங்கள் இருந்தீங்கன்னா இதை பார்க்கும்போது உங்களுக்கு இவ்வளோ வேலை பண்ணிட்டு எப்படி இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு நினைப்பீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. என்னால் முடியும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். உங்களை மாதிரி தான் நானும், வேறு எதுவுமே எந்த டிஃப்ரெண்ட்டுமே கிடையாது. ஏன்னா நான் வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டை நான் கீப் அப் பண்ணுறேன். ஸோ நீங்களும் உங்களுடைய டைம் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எப்போவுமே டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நமக்காக தான். ஏன்னா போன நாட்களை கண்டிப்பாக திரும்ப மீட்டெடுக்கவே முடியாது. ஸோ நேரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இது வரைக்கும் உங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் நீங்கள் ரொம்ப வேஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு டைம் இருக்குது, ஒன்றும் வேஸ்ட் ஆகலை. ஸோ நீங்கள் சாதிக்கிறதுக்கும் ஜெயிக்கிறதுக்கும் கண்டிப்பாக உங்களுக்கான வாய்ப்பு காத்துட்டு தான் இருக்குது. உங்களுக்கான ஃபீல்டை தேர்ந்தெடுத்து கண்டிப்பாக உங்களுடைய முன்னேற்றத்திற்கு இந்த Video ஒரு வாய்ப்பாக அமையும். அண்ட் இந்த Video உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் ஏதாச்சும் ஒரு வகையில் பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும், சோம்பேறித்தனம் இல்லாமல் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு வீடியோலையுமே நான் மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கேன். அதே மாதிரி நிறைய சிஸ்டர்ஸோட வாழ்க்கையுமே மாறிட்டுருக்கு. எனக்கு டிஎம் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். அண்ட் நான் வந்து நைட்டே எல்லா வேலையுமே முடிச்சு வச்சுட்டேன். ஸோ பேக்கிங் ஒர்க்கும் எனக்கு ஃபினிஷ் ஆயிடுச்சு. நான் எப்போவுமே என்ன நினைப்பேன் அப்படின்னா, இந்த மாதிரி முடிக்க வேண்டிய வேலைகள் எல்லாமே நைட்டே முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நைட்டு தூங்கும்போது எவ்வளோ வேணாலும் ரெஸ்ட் எடுத்துடலாம். ஸோ காலையில் இந்த வேலையெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நாள் ஃபுல்லாக நமக்கு டயர்டாகவே இருக்கும். எப்போவுமே கொஞ்சம் ஹெவியான வேலை இருந்துச்சு அப்படின்னா அதை ஈவினிங் டைமோ இல்லை நைட் டைமோ முடிச்சுட்டு பன்னெண்டு மணியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை முடிச்சுட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கும்போது காலையில் ஃப்ரெஷ்ஷாக நம்மளால் எந்திரிக்க முடியும். ஸோ இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா நல்லா மழையாக இருந்துச்சு. ஸோ ஸ்கூலுக்கு லீவ் விடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ட்டு நானுமே மெசேஜை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். எந்த மெசேஜுமே வரல. ஸோ ரைஸுமே நான் வந்து அடுப்பில் வச்சுட்டேன், அதுவுமே நல்லா வெந்துடுச்சு. இன்றைக்கி ஃப்ரைடே, இன்றைக்கி பீஃப் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, அதையுமே எடுத்து வெளியில் வச்சுட்டேன். ஸோ ஒரு ஆறே முக்கால் இருக்கும் அப்போ தான் நான் மெசேஜ் பார்க்குறேன். ஸ்கூல் வந்துட்டு இன்றைக்கி ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாமல் லீவ் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்துச்சு. அண்ட் எங்கள் ஊரில் மைக்லேயுமே சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா நான் பீஃப்மே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம நைட்டு கட் பண்ணி வச்ச காஞ்ச மிளகா தான் ஃபஸ்ட் நான் சேர்த்தேன். பீஃப்க்கு நல்லா காஞ்ச மிளகா ஸ்டார்டிங்கில் சேர்த்து சமைக்கும்போது நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. அண்ட் வெங்காயம் தக்காளி ரெண்டையுமே சேர்த்த கையோடவே உப்புக்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுவேன். அது நல்லா கொஞ்சம் மேஷ் ஆகணும். அதுக்கிடையில லைட்டாக அந்த கவுண்டர் டாப்புமே லைட்டாக நான் வந்து க்ளீன் பண்ணி விட்டுப்பேன். எப்போவுமே வெயிட் பண்ணிவிட்டு சும்மா நின்றுட்டு இருக்க மாட்டேன். அந்த டைமில் என்ன வேலை பண்ணலாம் அப்படின்னு பார்த்து பார்த்து பண்ணுவேன். அதுவுமே வெங்காயம் தக்காளி வேகிறதுக்கு ரொம்ப டைம்லாம் நான் எடுக்க மாட்டேன். உப்புத்தூள் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா சேர்த்து இந்த மாதிரி மேஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே அந்த வெங்காயமும் தக்காளியும் ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் மிளகாய் தூள் அவ்வளோதான் சேர்த்துட்டு கறி சேர்த்து தண்ணி ஊற்றி மூடி வச்சிட வேண்டியதான். இது சும்மா எல்லாத்துக்குமே தெரிஞ்ச சிம்பிளான ஒரு பீஃப் கிரேவி தான். ஸோ ஃபைனலி அதுவுமே முடிச்சாச்சு. இது வந்து ரொம்ப கிரேவியாக நான் பண்ணலை, ரசம் வைக்கலை, அதனால கொஞ்சம் நார்மலாக குழம்பா பண்ணிட்டேன். அடுத்ததான் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போக போகிறோம். ஸோ சீஹக்கா சேர்த்து நான் வந்து ஹேர் பேக் நான் பண்ணிவிட்டு ஃபைஹா பேபிக்கு வந்து ஷாம்பு மாதிரி இந்த சீஹக்காயை தலையில் தேய்ச்சி குளிக்க வச்சு ரெடி ஆகணும். நிறைய பேர் கேட்குறீங்க, சாதம் வடித்த தண்ணி சேர்க்காம தண்ணி மட்டும் சேர்க்கலாமா அப்படின்ட்டு. நீங்கள் தண்ணி மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதை விட சாதம் வடித்த தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஹேர் பேக் போட்டால் தான் நல்ல ஒரு ஷைனிங்காக ஒரு மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும். ஸோ எவ்வளோ வேணுமோ நம்மளால் தேவையான அளவு மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் தலையில் தேய்ச்சி நீங்கள் குளிச்சிட வேண்டியதான். ஸோ மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு நாங்களுமே ரெடியாகி கிளம்பிட்டோம். ரெண்டு நாளாக பெஞ்ச மழையில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ தண்ணி கட்டி கிடக்குது அப்படின்ட்டு. கொஞ்சம் நாளாக நல்லா கொஞ்சம் இந்த தண்ணி ஃபுல்லாக வற்றி வந்துட்டு இருந்துச்சு. திரும்ப அதே மாதிரி தண்ணி கட்ட ஆரம்பிச்சிருச்சு.
இதனாலேயே வெளியே எங்கேயுமே போகிறதுக்கு எனக்கு கடுப்பாகவே இருக்குது. இந்த ஃபங்க்ஷனுக்கு கூட நான் வரமாட்டேன்னு சொன்னேன். ஸோ எங்கள் அம்மா தான் திட்டி வா அப்படின்னு கூப்பிட்டதால நான் கிளம்பி போயிட்டுருக்கேன். ஏன்னா இவ்வளோ தண்ணியை கடந்து போகிறது ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலேயே மோஸ்ட்லி எங்கேயுமே வெளியில் போகிறதே இல்லை. நமக்கு வீட்டுக்குள்ளேயே நமக்கு வேலைக்கு நமக்கு சரியாகவே இருக்குது. அண்ட் அதேமாதிரி போயிட்டு நாங்கள் ரீச் ஆகிட்டோம். எங்கள் ஊரில் மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்துட்டு கல்யாண மஹாலெல்லாம் வைக்க மாட்டாங்க. ஒன்று ரெண்டு பேர் தான் கல்யாண மஹாலில் வைக்கிறது. இந்த மாதிரி வீட்டில் தான் பண்ணுவோம். அண்ட் சமைக்கிறதுக்கு உள்ள இடம் இல்லை அப்படின்னா வெளியில் வாசலில் பந்தல் போட்டு சமைப்பாங்க. ஸோ போன உடனே லட்டு அண்ட் மிக்சர் ரெண்டுமே கொடுத்தாச்சு. ஸோ உள்ள இடம் இல்லை அப்படின்றதால வாசலில் சேர் போட்டு உட்காந்துருந்தோம். கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துருந்துட்டு உள்ளே போய் பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்துட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog நான் முடிச்சுக்கிறேன். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் கண்டிப்பாக இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு என்ன Video போடலாம், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.